நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போர் பதட்டம், தைவானில் களமிறங்கும் சீனா, தைவான் போட்ட மெகா பிளான். இந்த செய்தியுடன் வந்து டெல்லியில கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது அல்லவா, அது தொடர்பாக தொடர்ச்சியா NIA வந்து சில பேரை அதிரடியாக கைது செய்து கொண்டு வருது. அப்படி கைது செய்தவங்க கிட்ட விசாரிக்கின்ற பொழுது அவங்க சொல்லுகின்ற ஒவ்வொரு தகவலும் நமக்கு கொலை நடுங்கிற மாதிரி இருக்குதுங்க. அப்படிதான் 2 நாளைக்கு முன்பாக டெல்லியில 2 பேரை NIA கைது செய்து, அதுல ஒருத்தர் அமீர் ரஷீத் அலி, ரெண்டாவது ஜாகிர் பிலால் வான் அல்லது டேனிஷ் என்றவன். இந்த 2 பேரையும் பிடிச்சி விசாரிச்சிருக்கிறாங்க. அவங்க சொன்ன தகவலானது NIA லிஸ்ட்லே இல்ல. அப்பேற்பட்ட அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறோங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் தைவானை கைப்பற்றத்துக்கு இதுதான் சரியான தருணம் என்று சொல்லிட்டு தைவானை சுத்தியே வந்து கப்பல்களை நிறுத்திருக்காங்க. சாதாரண உளவு பார்க்கின்ற கப்பல் கிடையாதுங்க, போர்க்கப்பலை கொண்டு வந்து தைவானை சுத்தி நிறுத்தி இருக்குது சீனா. அதனால எப்போது வேண்டுமானாலும் சீனாக்கார தைவானுக்குள்ள களம் இறங்கலாம் என்ற நிலை இருப்பதனால தைவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிரடியான ஐடியாவை போட்டிருக்குது. என்ன ஐடியா என்று பார்க்கின்ற பொழுது, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அஞ்சல் துறை மூலமாக ஒட்டுமொத்த தைவான் மக்களுக்கும் ஒரு கையேடு கொடுத்திருக்காங்க. அந்த கையேடு எதுக்கு என்று பார்க்கின்ற பொழுது, பேரிடர் காலத்திலும் சரி, இந்த மாதிரி போர் தருணத்திலும் சரி, மக்கள் எல்லாம் வந்து எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையேடானது தைவான் அரசாங்கத்தினால வழங்கப்பட்டு இருக்கிறது. இப்படி தைவானை சுத்தி போர்க்கப்பலை கொண்டு வந்து சீனா நிறுத்தியிருக்கிற இந்த தருணத்துல தைவான் அரசாங்கமானது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. சீனா எந்த விதமான தாக்குதலையும் தைவான் மீது தொடுக்கலாம், ஆனா அவை அத்தனையும் தைவானானது எதிர்கொள்ளும். ஒருபோதும் சீனா இடத்துல நாங்க சரணடைய மாட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, சீனாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி, அரசியல் நிச்சயமற்ற தன்மை, அது மட்டும் கிடையாது, ஜி ஜின்பிங்குக்கு எதிராக ஒட்டுமொத்த ஆட்சியாளர்களும் திரண்டு இருக்கிற இந்த தருணத்துல தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஜி ஜின்பிங்கை பொறுத்த வரைக்கும் தைவான் மீது போர் தொடுப்பதுதான் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு வழியா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஜி ஜின்பிங்குக்கு எதிராக போர்க்கொடி வைத்திருக்காங்க இல்லையா, அவங்களை அப்படியே திசை திருப்ப வேண்டும் என்றால் தைவான் மீது போர் தொடுக்கணும் அப்படின்ற உளவியல் ரீதியான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுக்காக தான் தைவானை சுத்தி கொண்டு வந்து போர்க்கப்பலை நிறுத்திருக்குதான் சீனா. ஆனா தைவானுக்கு இது தெரிஞ்சு போய் இதையும் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதனால தைவான்ல இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த அரசாங்கம் கொடுக்கின்ற கையேடை பயன்படுத்தி அவசர காலத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை ரெடி பண்ணி வச்சிங்க, மருந்து பொருட்களை ரெடி பண்ணி வச்சிங்க. இந்த கையேட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பங்கர்கள் எங்கெங்க இருக்குது, பதுங்கு குழிகள், அதையும் இனம் கண்டு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம உறவினருடன் வந்து எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களும் அந்த கையேடுல சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சீனாவிலிருந்து வெளிவருகின்ற எந்த ஆப்பையும் பயன்படுத்தாதீங்க. வீசாட்டு, டிக்டாக்கு இது மாதிரியான சைனீஸ் ஆப்புகளை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, போர் தொடங்கிடுச்சு அப்படின்ற ஒரு மனநிலையை எப்போதும் வளர்த்துக்காதீங்க. நம்மளை நாமளே தற்காத்து கொள்வோம். ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்பேற்பட்ட நெருக்கடி கொடுப்பான்னு பாத்தீங்கன்னா, தைவானுக்கு வரக்கூடிய கேஸ் பைப் லைனை உடைப்பானுங்க. அப்படி இல்லையா தைவானுடைய இணையதளத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய கேபிள் எல்லாம் அறுப்பானுங்க. மூன்றாவதாக வந்து பார்க்கும் பொழுது சைபர் தாக்குதல தொடுப்பானுங்க சீனாக்காரனுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டை சுத்தி கப்பலை ரோந்து கொண்டிருக்கோம். அந்த கப்பலெல்லாம் மடக்கி அவனுங்க ஆய்வு செய்வானுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாட்டை வந்து பாத்தீங்கன்னா சீனாக்காரன் உஷ்ணப்படுத்துவான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உஷ்ணப்படுத்துகின்ற போது நாம சீனாவுடைய போர்க்கப்பல் மீது எல்லை மீறி தாக்குதல் தொடுப்போம். அந்த தாக்குதல் அடிப்படையை வச்சு தைவான் மீது தாக்குதல் தொடுக்கலாம். அதை அப்படியே போராக மாற்றி தைவானை சீனா கூட இணைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்மளை சீண்டும் விதமாகத்தான் நம்முடைய கடல் எல்லையில கொண்டு வந்து போர்க்கப்பலை நிறுத்தி இருக்கிறான் அப்படின்னு தைவான் அரசாங்கமானது அறிவுறுத்திருக்குது. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியாக நடந்து கொள்ளுங்க. உறுதிப்படுத்தாத எந்த தகவலையும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல பரப்பாதீங்க. அதே மாதிரி உறுதிப்படுத்தாத எந்த தகவலையும் வந்து பாத்தீங்கன்னா உண்மை என்று நினைச்சுக்கிட்டு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தாதீங்க. அரசாங்கமானது போர் தொடர்பாக எல்லா விவரங்களையும் மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்கும். அதே மாதிரி மருத்துவ பொருட்களா இருக்கலாம், அத்தியாவசிய பொருட்களா இருக்கலாம், தைவான்ல எந்த விதமான தட்டுப்பாடும் இல்ல, பதட்டம் அடையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக சீனா போர் தொடுத்தால் அவசர காலத்துல அந்த மக்கள் எப்படி வந்து தயாராகணும், அந்த போரில் வந்து பார்த்தா தப்பித்து எப்படி உயிர் பிழைக்கணும் அப்படின்ற ஒத்திகையும் கைடை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தையும் கதவை தட்டி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அஞ்சலக துறையானது கொண்டு போய் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அஞ்சலக பெட்டியிலையும் வந்து இந்த கைடுகளை போட்டிருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தரும் இந்த கைடை பார்த்து நீங்க சீனாவிடம் இருந்து சீன போர்ல இருந்து எப்படி தப்பிக்கணும் என்பதை கத்துக்குங்க அப்படின்னு, சீனா எப்படியா இருந்தாலும் நம்ம இது போர் தொடுக்கத்தான் போகுது, அதுக்கு இப்போதே தயாராகணும் அப்படின்றதுக்காக தைவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்கு கையேட கொடுத்து இருக்குதுங்க. ஆனா போர் தொடுப்பானா சீனாக்காரன் அப்படின்னு பார்க்கும்பொழுது தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா வரும். அது மட்டும் கிடையாது, தைவானுக்கு ஆதரவா ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது. அவையெல்லாம் சீனாவுடைய பொருட்களை தவிர்த்து விடலாம். அதனால பொருளாதார ரீதியாகவும் சரி, பாதுகாப்பு ரீதியாகவும் சரி, இப்போ சீனாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கும் விதமாக ஐரோப்பிய மற்றும் அமெரிக்கா நாடுகள் ஒன்று திரண்டால் சீனாவால சமாளிக்க முடியாது. அதனால நேரடியா வந்து பாத்தீங்கன்னா தைவானை பிடிக்கணும் என்ற எண்ணமானது சீனாவுக்கு இருக்காதுங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நீண்ட நெடுங்காலமா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க, சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் தைவான் மீது போர் தொடுக்க போறான், போர் தொடுக்க போறான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு தெரிந்து தைவான் மீது சீனா போர் தொடுக்கவே இல்லையே, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எண்ணம் இருக்கும். அதான் கரெக்டா சொல்லிட்டான சீனாக்காரன், எங்க நாட்டின் மீது நாங்க ஏன் போர் தொடுக்கணும்? சில மாறுபட்ட கருத்து கொண்டிருக்கிறது தைவான். அரசியல் ரீதியாக அவங்கள நாங்க ஒன்றிணைப்போம். ஆனால் கருத்து முரண்பாடு ஏற்படுகின்ற பொழுது எங்க நாட்டுடன் எங்க நாட்டு பகுதி இணைப்பதற்கு சில ராணுவ நடவடிக்கை எடுப்போம். ஆனால் அது பெரும் போராக இருக்காது அப்படின்னு வந்து தைவானுக்கு வந்து சீனா ஒரு மறைமுக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நம்மளுக்கும் செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மொத்தத்துல தைவான் மக்களை பொறுத்த வரைக்கும் சீன மக்கள் அவங்களுக்கு எதிராக பெரிய போர் செய்து எங்க மக்களையே கொல்ல சொல்றியா? நாங்க மக்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. சில ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிகாரத்தில் இருக்கணும், பதவியில் இருக்க வேண்டும் என்பதற்காக தைவான் மக்களை திசை திருப்புகின்றார்கள். சோ அவங்களுக்கு பாடம் புகட்டும் விதமாக வேண்டுமானால் நாங்க சில ராணுவ நடவடிக்கைகளை எடுப்போம். ஆனால் தைவான் எங்களுடைய ஒருங்கிணைந்த பகுதி, அதனுடைய இறையாண்மையில வந்து எந்த நாடும் தலையிடக்கூடாது. அதே மாதிரி தைவானுக்கு எவனும் ஆயுதம் கொடுக்க கூடாது. அதோட தைவானுக்கென்று ஒரு தூதரகம் இருப்பது போன்று உலக நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா தைவான் தூதரகம் என்று எந்த நாட்டிலும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் சைனா பாலிசை மட்டும்தான் ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கிறான். ஆனா தைவானை பொறுத்த வரைக்கும் சர்வதேச நாடுகள் உதவியுடன் வந்து சீனாவை எதிர்த்து கொண்டு இருக்கிறது. நாங்க தனி நாடு தான், என்றைக்கும் சீனாவுடன் இணைய மாட்டோம், சரணடைய மாட்டோம் அப்படின்னு தைவான் சொல்லியிருக்கிறது. நிச்சயமாக சீனாவில் இருக்கக்கூடிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, அதோட ஜி ஜின்பிங்குடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கான வழி, இவற்றையெல்லாம் மக்களை திசை திருப்பி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றால் தைவான் மீது போர் தொடுப்பதை தவிர வேற வழி இல்லை அப்படின்றதுதான் சர்வதேச பார்வையாளருடைய கருத்தா இருக்குது. ஆமாங்க, ஒரு நாட்டுல குழப்பம் இருந்தா பக்கத்து நாட்டு மீது தான் வந்து பாத்தீங்கன்னா பழி போடுறானுங்க, இல்ல போரையா திணிக்கிறானுங்க. இந்த மாதிரி எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்தியா எப்போதும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டு ஆட்களையே பயன்படுத்தி நம்மளை கொல்றதுக்காக கார் குண்டு வெடிப்பை பாகிஸ்தானுக்கார ஏற்பாடு செஞ்சு அது வெடிச்சும் போச்சு. மொத்தத்துல 24 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே 2 நாளைக்கு முன்பாக என்ஐஏ ஆனது டெல்லியில 2 பேரை கைது பண்ணிச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதுல அமீர் ரஷீத் அலி ஒருத்தன், இன்னொருத்தன் ஜாகிர் பிலால் வாணி அல்லது டேனிஷ். இந்த டேனிஷனுடைய பின்னணியை ஆராய்கின்ற போதுதான் எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்குது. இந்த டேனிஷை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்பம் கற்றவனா இருக்கிறான். ரெண்டாவது துருக்கிக்கு போயிட்டு வந்திருக்கிறான் இந்த டேனிஷ். எதுக்கு துருக்கிக்கு போயிட்டு வந்திருக்கான் அப்படின்னு பார்க்கும் பொழுது ட்ரோன் தொழில்நுட்பத்தை கத்துக்கின்னு வந்திருக்கிறான். இந்த ட்ரோன் தொழில்நுட்பத்தின் மூலமாக இந்தியாவுடைய பல பகுதியையும் குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்பது இந்த டேனிஷனுடைய எண்ணமா இருந்திருக்குது. அதுக்காக ஐடியா போட்டது என்ன தெரியுமா? புதிய ட்ரோன் வகைகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இவன் புதிய ட்ரோன் வகைகளையும் உருவாக்கி இருக்கிறான். 2 விதமான ட்ரோன்கள். ஒரு ட்ரோன் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சைஸ், இன்னொன்னு பெரிய சைஸ். பெரிய சைஸை பொறுத்த வரைக்கும் கேமராக்கள் பொருத்தப்பட்டு பெரிய பேட்டரியுடன் இணைக்கப்பட்டு வலுவான ஆயுதங்கள் கொண்டு கும்பலா, அதாவது நிறைய மக்கள் எந்த இடத்துல குழுமி இருக்கின்றார்களோ அந்த இடத்துல ட்ரோன் தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்பது இந்த டேனிஷுடைய எண்ணமா இருக்கு. ரெண்டாவது சிறிய ட்ரோன் வகை. இந்த சிறிய ட்ரோன் வகையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பாதுகாப்பு அமைப்புகள் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த அமைப்புகள் மீது இந்த சிறிய வகை ட்ரோன் கொண்டு தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்றது இந்த டேனிஷுடைய எண்ணமா இருக்குது. மொத்தமாக இந்த டேனிஷுக்கு தொழில்நுட்பத்தை கொடுத்ததும் துருக்கிக்காரங்க, ட்ரோனை உருவாக்குவதற்கு பொருட்களை கொடுத்ததும் பணத்தை கொடுத்ததும் துருக்கி. அது மட்டும் இல்ல, வெடிப்பொருட்களை இந்த டேனிஷ்க்கு வழங்கியதும் துருக்கி. மொத்தத்துல துருக்கி உதவியுடன் வந்து இந்த டேனிஷை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த சதி வேலையும் இந்தியாவில் அரங்கேற்றணும் என்று நினைச்சிருக்கிறான். அதுலயும் இந்தியாவுடைய எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் எப்படியாவது கொன்று தீர்த்து விட வேண்டும் என்பது அவனுடைய திட்டமா. அதுக்காக பெரிய மேப்பே போட்டிருக்கானா. இந்தியாவில் 147 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா இந்த டேனிஷா பொறுத்த வரைக்கும் எப்படியாவது 1 லட்சம் பேரையாவது கொல்லணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தானா. சோ இது என்ஐஏ வந்து யோசிக்காத ஒரு விடயமா இருந்திருக்குது. சோ இந்த டேனிஷை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் மீது இம்ப்ரெஸ் ஏற்பட்டு எப்படி இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் தொடுத்தாங்களோ அந்த கலையை இந்த டேனிஷ் வந்து கத்துட்டு வந்திருக்கான். அதனால ஹமாஸ் போன்று இந்தியாவில் தாக்குதல் தொடுக்கலாம் என்று திட்டமிட்டு இருக்கின்றான். ஆனா இந்தியாவை தொட்டு கூட பார்க்க முடியாது, டைட் செக்யூரிட்டி இருக்குது அப்படின்றது டெல்லிக்குள்ள வந்த பிறகுதான் இந்த டேனிஷ்க்கு தெரிஞ்சிருக்குது. அதனால அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே உமர் நபியை பொறுத்த வரைக்கும் டெல்லியில குண்டு வெடிப்பை நிகழ்த்திட்டான். பிறகு நாம வெளியே எங்கன்னா சுத்தமா மாட்டிக்குவோம் அப்படின்றதுனால இந்த அமீர் ரஷீத் அலியும் இந்த டேனிஷும் பதுங்கி இருந்திருக்காங்க.
ஆனால் ஏற்கனவே அதில் அகமதை பிடிச்சி துருவு துருவு துருவுன பிறகு அவனுடைய நட்பு வட்டாரத்தை நம்முடைய என்ஐஏ கண்டுபிடித்த பிறகு இவங்களுடைய நோட்டங்களை நோட்டமிட்டு அழகா தட்டி தூக்கி இருக்கிறாங்க. சப்போஸ் இந்த ரெண்டு பேரையும் என்ஐஏ தட்டி தூக்கலன்னு வச்சுங்களேன், இந்த டெல்லி குண்டு வெடிப்பானது பரபரப்பா பேசப்பட்டு விசாரணைகள் முடிக்கப்பட்டு விட்ட பிறகு இந்த டேனிஷ் இந்தியாவுடைய மாற்று பகுதியில் இவருடைய சதி திட்டத்தை அரங்கேற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா சரியா தட்டி தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் வேர்கள் எங்கெங்கே விரிவடைகிறது, அது மட்டும் இல்லாம இவங்க இன்னும் எத்தனை கார்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க என்ற விசாரணையான தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. சரி, பார்க்கலாம். முக்கியமான ஒரு தகவலை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த ரஷீதா இருக்கலாம், இந்த டேனிஷா இருக்கலாம், இவங்க ரெண்டு பேரும் வந்து செல்போனை வந்து நேபாளத்திலிருந்து வாங்கியிருக்காங்க. எத்தனை செல்போன் என்று பார்க்கின்ற போது 17 செல்போன். அது மட்டும் கிடையாது, நம்ம நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 சிம் கார்டு வாங்கியிருக்காங்க. நேபாளத்தை பழைய போனு, நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 14 சிம் கார்டுகள். அதுலேயும் ஏதும் அறியாத அப்பாவி கிட்ட பழகி அவங்களுடைய ஆதார் கார்டு மூலமாக இந்த செல்போன் நம்பர்களை வாங்கியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு புதிய நெட்வொர்க்கை உருவாக்கி இந்தியா முழுவதும் பெரிய ஒரு தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்பது இந்த ரஷீத்து மற்றும் டேனிஷனுடைய எண்ணமா இருக்குது. அவங்களை அதிரடியாக தட்டி தூக்கி இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த தகவல்கள் வந்துட்டு இருக்குது, அவையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.